நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தீபாவளி பண்டிகையை சார்ந்தது. தீபாவளி பண்டிகை அனைவராலும் சந்தோஷத்துடன் உற்சாகத்துடன் கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகை. ஆனால் உண்மையிலேயே எல்லா ராசியினரும் சந்தோஷமாக தீபாவளியை அனுபவிக்க முடிகின்றதா, ரசிக்க முடிகின்றதா, ருசிக்க முடிகின்றதா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை என்பதுதான் உண்மை. தீபாவளி பண்டிகை வந்து ஆக்சுவலா பார்த்தோம்னா ஒரு பரிகார பண்டிகை. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, தீபாவளி அன்று சூரியன் நீச்சமாக இருக்கின்றார், சந்திரன் அமாவாசை என்ற நிலையில் இருக்கின்றார். ஓகே, சூரியனும் வீக்கு, சந்திரனும் வீக்கு. ஓகே, சூரியனும் சந்திரனும் தான் ராஜ கிரகங்கள். சூரியன் ஆத்ம பலத்தை குறிக்கின்றது, சந்திரன் உடலை குறிக்கின்றது, மனோபலத்தை குறிக்கின்றது. ஆத்ம பலமும் மனோபலமும் இல்லை என்றால் மனிதர்கள் அதிகமாக பாதிக்கப்படுவார்கள். அதனால்தான் அறிவார்ந்த நம் முன்னோர்கள் அனைவரும் தீபத்தை ஏற்றி ஒரு கூட்டு பரிகாரமாக இருக்க வேண்டும் என்று தீபாவளியை உருவாக்கின்றனர். ஓகே, இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். தீபாவளி டெஃபினட்டா ஒரு பரிகார பூஜை தான், கூட்டு பரிகார பூஜை. ஓகே, ஸோ தீபாவளி ஒரு பரிகார பூஜை என்பதை தாண்டி தீபாவளி பண்டிகை வெகு விமர்சையாக நாம் செய்கின்றோம். ஓகே, ஸோ தீபாவளி தினத்தன்று சில ராசிகள் ஒரு குழப்பமான, பிரச்சனையான, தன்னம்பிக்கையற்ற சூழலில் இருக்கின்றன. அவை என்னென்ன ராசிகள் என்று பார்த்தோமேயானால், மீனம் மற்றும் துலாம் முதலிடத்தில் இருக்கும். ஓகே, மீனத்திற்கு தீபாவளி அன்று சந்திராஷ்டமம், துலாத்திற்கு சந்திரன் ஜென்ம ராசியை கடக்கின்றார். இரண்டுமே பிரச்சனையான ஒரு சூழல் தான். ஓகே, கும்பராசியும் இதுல இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, தீபாவளிக்கு முன்னாள் வரை கும்பத்திற்கு சந்திராஷ்டமம். எப்பவுமே ஒரு பண்டிகை தினத்தை விட பண்டிகைக்கு முந்தைய நாள் தான் அதிக எதிர்பார்ப்புடன் சந்தோஷத்துடன் நாம் இருப்போம். இதை ஆங்கிலத்தில் ஃபெஸ்டிவல் ஈவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ அந்த ஒரு பண்டிகையின் முந்தைய நாளை, முந்தைய நாளில் இருக்கும் ஒரு எதிர்பார்ப்பை, ஒரு சந்தோஷமான ஒரு நிலையை அனுபவிக்க முடியாத ஒரு சூழலில் தான் கும்பம் இருக்கும். ஓகே, மீனத்திற்கு மீனத்திற்கும் கும்பத்திற்கும் இப்பொழுது ஏழரை சனி என்பதை தாண்டி இது வந்து பொருந்தும். ஓகே, ஸோ மீனத்திற்கும் கும்பத்திற்கும் இப்பொழுது ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் சற்றே அதிகமாக இருக்கும், இருந்திருக்கும். ஓகே, ஸோ இந்த மூன்று ராசிகளுக்கு தான் பிரச்சனையா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மூன்று ராசிகளை தாண்டி சூரியன் நீச்சமாக இருக்கின்ற சிம்மத்திற்கும் சந்திரனை ராசிநாதனாக கொண்ட கடகத்திற்கும் பிரச்சனை தான். ஏன்னா ரெண்டு பேருக்குமே வந்து ராசிநாதன் வீக்கா இருக்காருல்ல. ஓகே, ஸோ எப்பவுமே ராசிநாதன் வீக்கா இருந்தா நம்ம ஒரு குழப்பமான, தன்னம்பிக்கையற்ற, ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனையான ஒரு சூழலில் தான் நாம் இருப்போம். ஓகே, ஸோ சிம்மத்திற்கும் கடகத்திற்கும் கூட பிரச்சனை தான். ஓகே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த வருடம் பாத்தீங்கன்னா செவ்வாயும் நீச்சமா இருக்கார். இன்ஃபேக்ட் நீச்ச செவ்வாய் வந்து அமாவாசை சந்திரனையும் நீச்ச சூரியனையும் பார்க்கறது அந்த அளவிற்கு நல்லது இல்லை. ஓகே, ஏன்னா இப்ப தீபாவளி கடந்துச்சுன்னு வைங்க, ரைட்? ஸோ இப்போ சிம்மமும் கடகமும் ஆஹ் ராசிநாதர்கள் வலுவிழந்த நிலையில் இருக்கின்றார்கள். அதுக்கப்புறம் செவ்வாயின் ராசிகளான மேஷம் விருச்சிகமும் கூட ஒரு தன்னம்பிக்கையற்ற குழப்பமான ஒரு சூழலில் தான் இருக்கின்ற. ஏன்னா செவ்வாய் நீச்சமா இருக்காருல்ல, இதையும் வந்து நம்ம மனதில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு ராசி வந்துடுது இல்ல. ஸோ ஃபிஃப்டி பர்சன்ட் தீபாவளி அன்று அதை ஒரு அனுபவிக்க முடியாத ஒரு சூழலில் தான் இருக்கின்றார்கள். ஓகே, ஸோ இது வந்து தீபாவளி அன்று அனுபவிக்க முடியாத, ரசிக்க முடியாத ராசின்னு சொல்றேன். எந்த ராசி பெஸ்டா அனுபவிக்க முடியும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அது வந்து தனுசு ராசின்னு சொல்றேன். ஏன்னா தனுசு ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சந்திரனும் சூரியனும் இருக்காங்க. பொதுவாக பதினொன்றில் இருக்கும் கிரகங்கள் ஏதோ ஒரு விதத்தில் தங்களால் இயன்ற ஒரு நன்மையை, சந்தோஷத்தை, லாபத்தை கொடுக்க முடியும். ஸோ அதனால்தான் பதினொன்று ராசிகளில் தீபாவளியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி கொடுத்து வைத்த ராசி அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.